நல்ல மேய்ப்பன் சத்தத்தை கேட்டு பின் செல்வாய், பயப்படாதே. யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இன்று உலகம் யாருக்கு பின் செல்வது என்ற குழப்ப நிலையில் உள்ளது. சினிமா நடிகர்கள் பின்னால் ஒரு கூட்டம் சென்று கொண்டிருக்கிறது, இன்னொரு கூட்டம் அரசியல்வாதிகள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. இவர்கள் எல்லாரும் ஒரு நிலையான பாதையில் செல்கிறார்களா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காலையில் ஒரு தலைவரை பின்பற்றுவதாக சொல்கிறார்கள், மாலையில் இன்னொருவரை பின்பற்றுவதாக சொல்கிறார்கள். ஒருவர் காசு அதிகமாக கொடுத்தால் அவருக்கு கொடி பிடித்து விடுகிறார்கள். ஒருவர் இன்னொருவரை விட நன்றாக நடித்தால் அவரது நடிப்புக்கு மயங்கி அவர் பின்னால் சென்று விடுகிறார்கள். நடிப்புக்கும் பணத்திற்கும் மயங்கிய உலகமாகவே நமது உலகம் காணப்படுகிறது. நானும் ஒரு காலத்தில் அப்படி இருந்தவன் தான். ஆனால் இவர்கள் எல்லாம் உண்மையாக அல்ல, பொய்யாகவும் போலியாகவும் தங்கள் பிழைப்பிற்காக செய்கிறார்கள் என்று தெரிந்ததும் அவர்களை விட்டு விலகி விடுகிறோம். மக்களை வழிநடத்துகிற மேய்ப்பர்கள் உண்மையுள்ளவர்களாகவும் சத்தியமுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் சத்தத்தை நாம் ஒரு நாளும் கேட்கவே மாட்டோம். ஜனங்கள் ஒரு காலம் வரைக்கும் தான் போலியை நம்பி கிடப்பார்கள். உண்மையின் சத்தம், அதாவது சத்தியத்தின் சத்தம் தொனிக்க ஆரம்பித்ததும் அங்கே சென்று விடுவார்கள். அப்படித்தான் இன்று இயேசுவின் சத்தத்தை கேட்க விரும்புகிறவர்கள் உண்மையையும் சத்தியத்தையும் தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். இயேசு என்ற நல்ல மேய்ப்பன் யாரையும் தவறாக வழிநடத்துவதில்லை. அரசியல்வாதிகளைப் போல அவர் நம்மை கலகங்களையும் குழப்பங்களையும் போராட்டங்களையும் ஏற்படுத்த சொல்லி நம்மை தூண்டி விடுவதில்லை. மாறாக அவர் நம்மை எதிரிகளையும் நேசிக்கச் சொல்கிறார். பொறாமையும் போட்டியும் இல்லாமல் சாந்தத்தோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் சபையில் வாழச் சொல்கிறார். இதனாலேயே அவருக்கு பின்னால் பெரும் கூட்டம் சபையில் நிற்கிறது. வேதத்தின் மூலமாக தினம் தினம் அவருடைய சத்தத்தை கேட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அவரது சத்தத்தில் சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டு சமுதாயமே ஒரு மாற்றத்தை கண்டுகொள்கிறது. சபைக்கு விரோதமான ஓநாய் போன்ற போலியான மேய்ப்பர்கள் எல்லாம் காணாமல் போய்விடுகிறார்கள். உங்கள் வாழ்வில் யாரை பின்பற்றுவது என்று குழப்பமான நிலையில் இருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நல்ல மேய்ப்பனாகிய இயேசுவின் சத்தத்தை கேளுங்கள். அது உங்கள் வாழ்வை மாற்றும். நீங்கள் அவர் பின் சென்று தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து இன்பமாக வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.